செய்தித்தாளை புரட்டி பாருங்க, மறுபடி மறுபடி இந்த செய்தி தான் வருது. இன்னொரு பெண் இறந்து போயிருக்கிறா. இப்போதான் சில மாசங்களுக்கு முன்னால தமிழ்நாட்டைச் சேர்ந்த ரிதன்யாங்கிற இருபத்தி ஏழு வயசு பெண் தன்னுடைய உயிரை போக்கிக்கிட்டா. காரணம் டௌரி பிரச்சனை. அவளுடைய பெற்றோர் அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுத்த பிறகும் அவளை அவளுடைய புகுந்த வீட்டார் கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால அவ இந்த முடிவை எடுத்திருக்கிறா. என்னால இனிமேல் தாங்க முடியாதுங்கிற வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டு அவ இந்த உலகத்தை விட்டே போயிட்டா. இவா மட்டும் இல்ல, இப்படி நிறைய பெண்கள் இந்தியாவின் பல்வேறு மூலைகள்ல, கொல்கத்தா, பெங்களூரு, பொள்ளாச்சியில பெண்கள் தங்களுடைய வீடுகள்ல பாதுகாப்பா இருக்க வேண்டிய தங்களுடைய சொந்த வீடுகள்ல துஷ்பிரயோகம் பண்ணப்படுறாங்க, வன்முறைக்கு பலியாறாங்க. ஏன் இப்படி நடக்குது? இந்த உலகம் உண்மையை விட தோற்றத்துக்கு மதிப்பு கொடுக்குது, கருணையை விட செல்வத்துக்கு முன்னுரிமை கொடுக்குது. பெண்கள் அன்பானவர்களா பார்க்கப்படுறதுக்கு பதிலா பொருட்களா பார்க்கப்படுறாங்க. கடவுளின் சாயலா படைக்கப்பட்டவா அவா. அவள் முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தவள்னு பைபிள்ல போட்டிருக்குது. அவ என்ன கொண்டு வர்றா என்பதற்காக இல்ல, அவ அவளாக இருப்பதற்காக அவளை மதியுங்க. நம்முடைய மாற்றம் தேவை. மாற்றம் சட்டங்களிலோ அமைப்புகளிலோ மட்டும் இல்ல, நம்முடைய இருதயங்களில் மாற்றம் தேவை. ஒருவரையொருவர் கடவுள் பார்க்கும் விதத்துல மரியாதைக்கு, பாதுகாப்பிற்கு மற்றும் அன்பிற்கு தகுதியானவங்களா பார்க்கணும். அது நம்ம கிட்ட இருந்து தொடங்கட்டும். அநீதிய அம்பலப்படுத்துவோம். உடஞ்ச உள்ளங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவோம். தீமைக்கு முன்னால மௌனமா நிக்காம செயல்படுவோம். தீமைக்கு முன்னால மௌனமா இருப்பதும் தீமைதான். நம்ம வீட்டுல, நம்முடைய உறவுக்காரங்க, தெரிஞ்சவங்க வீடுகள்ல இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வராம தடுப்போம்.